Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, இன்றைக்கி நாங்கள் வந்து தீப்புட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்றைக்கி வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரியாலுக்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. என்ன சாப்பாடு? அன்லிமிட்டெட். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீல்ஸு அன்லிமிட்டெடு, அதுக்கப்புறம் வந்து நெய்ச்சோறு, பீஃப் கறி, அதுக்கப்புறம் கறிச்சோறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தாக்கா இவ்வளோ கூட்டமாக இருக்கிறாங்க. பார்த்து அப்படியே அசந்து போயிட்டோம். சரி ஓகே, கொஞ்சம் அப்படியே உள்ளே போய் பார்ப்போமே.
எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்கள். அதாவது உள்ளாக்க வந்து கூட்டத்தை வந்து ஃபுல்லாக ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே விடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம் சாப்பிட்றதுக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ் தான், கேரளா. நாங்கள் தான் தமிழாக இருக்கிறோம். உள்ளாக்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே காலி ஆகிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ம் ஓகே, நம்மளும் அப்படியே லைனில் போய் நிற்போம். போய் லைனில் நிற்போமா? நம்ம லைன் எங்கே அவரை காணோம்? ஆ இந்தா வராப்புல. இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. எவ்வளோ ஒரு
கடையில் சிறிய கூட்டம்
இருக்கு. தமிழ் பாய் டக்குன்னு ஒரு டக்குன்னு பிடிங்க. ஆ இந்த எங்க கமில் பிடிங்க பிடிங்க பிடிங்க. மேலே இருக்குதா? இங்கே எங்கேயுமே இல்லை. மேலே போய் பார்ப்போம். நாலு பேருக்கு தான் இருக்குது. அங்கே போங்க.
ஆமா, ரெண்டு பேரும்
உங்களுக்கு தான் நான் பார்த்துக்கிறேன். ஸோ கைஸ், இப்போ நாங்கள் வந்து அடிச்சு பிடிச்சி உள்ளக்க வந்தாச்சு. ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. யார் யாருன்னா நம்ம நாலு பேர் தான் வந்திருக்கிறோம். ஆ வது ப்ரோ, இஸ்மாயில் ப்ரோ, காமில் ப்ரோ எல்லாருமே வந்து ஒரு எத்தனை ஆறு பேர் உட்காரக்கூடிய அந்த டேபிளை வந்து பிடிச்சி உட்காந்தாச்சு. சரிங்களா? இப்போ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து வியாழக்கிழமை நைட்டு. ஸோ கத்தாரில் வந்து வீக்கெண்டு. அதனால வந்து நம்ம இந்த இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு இதெல்லாம் பார்த்துட்டு என்ன செஞ்சுட்டாங்க, நிறையா பேர் வந்து ஸோ வீக்கெண்டை வந்து நம்ம அங்கே போயிட்டு நம்ம சோறு சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எல்லாம் கிளம்பி வந்து வந்துட்டாங்க. இப்போ நாங்களும் ஒரு வழியாக அடித்து பிடிச்சி உள்ளக்க வந்தாச்சு. சாப்பாடு வந்து என்ன சொல்கிறதுனா அப்படி எப்படி பார்த்தாலும் கொஞ்சம் நம்ம ஊர் மனம் தான் வருது. ஏன் பாய்? ஆமாம், அந்த பிரியாணி பீஃப் பிரியாணி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம ஊர் பிரியாணி மாதிரி தான் அந்த வாடையெல்லாம் வருது. பார்ப்போம் சாப்பிட்டுட்டு. நான் மட்டும் ரிவ்யூ கொடுத்தா போதாது, இஸ்மாயில் ப்ரோ அவங்கெல்லாம் ரிவ்யூ கொடுத்தா போதாது. இங்கே சாப்பிட வந்தவங்க அந்த மலையாளிஸ்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கொடுத்து ரிவ்யூ கேட்பேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ வந்து உள்ள ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தோம், நல்லா ஒரு என்ன சொல்கிறது, செலவு கம்மி, ஆனால் நல்லா ரிச்சாக இருக்கிற மாதிரியா இருக்குது. என்ன ப்ரோ இங்கே பாருங்க, ஏன்னா இந்த துணிச்சாக்கு, ஆனால் அது ஒரு பார்க்கும்போது ஒரு ஒரு ரிச்சாக இருக்குது, நல்லா இருக்குது. அதை நான் அப்படியே வந்து பேக் கேமரா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சரிங்களா? நம்ம வந்து டீ புட்டுக்கு வந்திருக்கிறோம். இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்களா அதை?
ஆமாம், இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தோம். ஃப்ரெண்டு ஒரு ஆள் அனுப்பிச்சிருந்தாப்புல, இந்த மாதிரி ஏதோ ஒரு கோம்போ ஒன்று இருக்குது, நல்லாயிருக்கும் அப்படின்னு.
பாருங்க, நம்ம
அதோட வந்து நாங்கள் ரொம்ப இப்போ தான் பிளான் பண்ணி நைட்டு பிளான் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தோம். கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சு, பட் பரவாயில்ல, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உள்ளே வந்தாச்சு. இனி சாப்பிட்டுட்டு தான் தெரியும் எப்படி இருக்குது ஃபுட்டு அப்படின்னு.
ஓகே
சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுக்குறோம் நல்லா.
ஓகே ஓகே அப்படியே இஸ்மாயில் ப்ரோ
சரியா? இந்தாங்க.
என்ன சொல்லுவேன்?
பேசுங்க ப்ரோ.
பேசுங்க, ஃபுட்டை பற்றி பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
என்ன ப்ரோ இது டீ புட்டுக்கு வந்துருக்கீங்க, அன்லிமிட்டெடு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், இன்ஷால்லா இந்த வாரம் தீப்புட்டில் வந்திருக்கு. போன வாரம் எம்ஆர்ஐல.
ஆமாம், எம்ஆர்ஐ அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
அது வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து மீல்ஸு.
இன்ஷால்லா. ஆமாம், அடுத்த வாரம் துபாயிலேருந்து ஒரு ஷேக் வராப்புல. அவர் வந்தோடனே வேறு இடத்த ட்ரை பண்ணுவோம். தோசை கடை, மெட்ராஸ் சட்னி, அந்த மாதிரி இடத்த பார்த்து வச்சிருக்கு.
இன்ஷா அல்லாஹ். ஆ சரி சரி.
அதில் அடிபொலி ஸ்பாட்டான அதில் போய் ட்ரை பண்ணுவோம்.
ஆ நாலு பேர்.
ஓகே, அஞ்சு பேர். கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வைங்க. ஃபுட்டு ஆள் வந்துட்டு இருக்கு. ஓகே
ஓகே,
ஓகே ஓகே.
இப்போ வந்தோடனே வந்து நமக்கு வந்து தட்டு வச்சுட்டாங்க பாருங்க. தட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தீப்புட்டு அதோடைய லோகோ இருக்குது. சரிங்களா? மொத்தம் அஞ்சு பேர் நாங்கள். அஞ்சு பேருக்கு வந்து தட்டு எடுத்துங்க. தட்டு சூடாக இருக்குதுங்க.
இதில் வச்சு எடுங்க.
நல்லா ஆ ஹாட்டு ஹாட்டில்.
அந்த
ம் என்ன ட்ரை பண்ண போகிறீங்க? பீஃபா இல்லை என்னது?
பீஃப் தான் இருக்கு.
பீஃபு இல்லை, பீஃப் கறி இருக்குது.
ஆமாம், நெய்ச்சோறு பீஃப் கறி தனியாக வாங்கிடுவோம். இறைச்சி சோறு செப்பரேட்டு. ஒரு மூணு நாலு பேருக்கு அந்த மாதிரி வாங்கிக்கிறோம் செப்பரேட்.
செப்பரேட், ரெண்டுமே செப்பரேட். ஓகே ஓகே.
கல்யாணத்தில் உட்கார மாதிரி இருக்கு.
நமக்கு வைக்கிறாரு. இல்லை இல்லை, அவர் வரட்டு.
இங்கே ஃபஸ்ட்டு நெய்ச்சோறு, அப்புறம் வந்து நெய்ச்சோறு தானா?
வா, பீஃப் கறி, பீஃப் கறியா? ஓகே.
ஆ ஓகே ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து நெய்ச்சோறு பீஃப் கறி அதை வந்து ட்ரை பண்ண போகிறோம். நல்லா சுட சுட இருக்குது. சுகருக்கு அன்லிமிட்டெடு, ஓகேவா? லிமிட்டெட்லாம் நமக்கு கிடையாது, அன்லிமிட்டெடு. நாங்கள் எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நெய்ச்சோறு பீஃப் கறி வாங்கியிருக்கோம், அதான் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு. அடுத்து வந்து பீஃப் சோறு. என்ன என்னது ப்ரோ?
இறைச்சி இறைச்சி
ஆ இறைச்சி சோறு, இறைச்சி சோறு அது நம்ம ஊரில் பிரியாணி மாதிரியே தான் இருக்குது. அதை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை டேஸ்ட் பண்ணிடுவோம். இது வந்து எப்படின்னா எல்லாமே வந்து கேரளாவோட ஸ்டைலு. நம்ம எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் டேஸ்ட்டு கேரளா ஒரே மாதிரி தான் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக வராது. அதே மாதிரி தான் இருக்குது. ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா போட்டிருக்காங்க. நெய் வந்து கொஞ்சம் நார்மலாக போட்டு செஞ்சுருக்காங்க. ஓகே, நல்லா இருக்குது. சாப்பிட்டுட்டு அடுத்து கறிச்சோறு பார்ப்போம். ஓகே
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இப்போ வந்து கார்டில் வந்து பே பண்ண போகிறாங்க. எவ்வளோ? நாற்பத்தெட்டு ரியால்.
ஓ கம்மி. இப்போ டிஜிட்டல் தானா நீ?
நாலு பேர்
ஏடிஎம்லாம் எடுக்கல இல்லையோ?
சாப்பிட்டு முடிச்சாச்சு, அப்படியே வெளியில் போவோம். ப்ரோ, இப்போ நம்ம வந்து தீப்புட்டில் போயிட்டு சாப்பிட்டோம்ல, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ப்ரோ ஆமாம், தீப்புட்டு வந்து சாப்பாடு வந்து ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
எதிர்பார்த்த அளவுக்கு அந்த மாதிரி இல்லை.
எதிர்பார்த்த அளவுக்கு, ஏன்னா கிரேவி தான் அதிகமாக இருந்துச்சு.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நம்ம வந்து தீப்புட்டில் வந்து சாப்பிட்டதில் வந்து ஓகே, பன்னெண்டு ரியாலுக்கு ஒர்த்தபிளான சாப்பாடு தான்.
பீஃப்லாம்
ஏன்னா சாப்பாடு வந்து அன்லிமிட்டெடு. அதில் வந்து நம்ம வந்து எந்த குறையுமே சொல்ல முடியாது, எந்த இதுவுமே இது பண்ண முடியாது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நிறைவாக இருந்துச்சு சாப்பாடு. அதோடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறோம். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பொதுவாக நம்ம வந்து கேரளாவில் போயிட்டு பீஃப் கறி எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வெந்தயம் அந்த கருவேப்பிலை இதுக்கெல்லாம் போட்டு அந்த மாதிரி சாப்பிட்ற அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கறி வந்து, அதாவது கறினாக்கா குழம்பு கிடையாது, இறைச்சி. இறைச்சி வந்து அப்படியே வெந்து குழண்டு போச்சு, குழஞ்சி போச்சு.
குழஞ்சி அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்படியே கறி ஃபுல்லாக
அதனால வந்துக்கிட்டு என்னன்னாக்கா இவங்க வந்து அப்படியே மொத்தமாக தான் ஊற்றுறாங்க. அப்படியே கறியெல்லாம் வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க.
ஊற்றுறாங்க. ஆமாம், தனியாக இல்லை.
ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி
ஆமாம், உள்ளே இருந்தாலும் தேடுனா கிடைக்கல அவங்களுக்கு.
தேடினா கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதை அப்படியே ரெண்டு கரண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே வச்சு நம்ம கொடுத்துருவாங்க.
ம் ம்
அதை அப்படியே ஊற்றி சாப்பிட்டுட்டு வர வேண்டியதுதான். ஆனால் பெப்பர் வந்து நல்லா போட்டிருக்காங்க, வேறு லெவலில் போட்டிருக்காங்க பெப்பரு.
அல்ஹம்துலில்லாஹ், ஏதோ வந்து பெப்பர். ம் ம் உண்மைதான்.
ஆனால் பன்னெண்டு ரியாலுக்கு ஓகே, நம்ம சாப்பிட்லாம்.
ஓகே, உண்மைதான்.
வாங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்க. ஆமாம்
நாங்கள் வந்து கறி சோறு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இருந்தோம். ஆனால் கறி சோறு வந்து நாங்கள் வந்து ட்ரை பண்ணலை. ஓகே, பன்னெண்டு ரியாலுக்கு போகலாம்ப்பா அப்படின்ற மாதிரியே இருக்குது. அப்புறம் நம்ம இஸ்மாயில் ப்ரோட்ட போய் கேட்போம்.
ஆமாம், கேட்போம்.
ஸோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம தீப்புட்டில் போயிட்டு சாப்பிட்டோம் இல்லையா, அந்த சாப்பாடு வந்து வதுபாய்கிட்ட வந்து ரிவ்யூ கேட்டால் வதுபாய் சொல்லிட்டாப்புல. இப்போ இஸ்மாயில் ப்ரோட்ட கேட்போம். ப்ரோ, எப்படி சாப்பாடு எப்படி, என்ன மாதிரி, பன்னெண்டு ரியாலுக்கு ஒர்த்தா இல்லை சாப்பாடு என்ன மாதிரி?
பன்னெண்டு ரியாலுக்கு நூற்றி இருபது கிலோமீட்டர் கடந்து வந்தோம்.
சரி, ஓகே.
அதுக்கான ஃபுட்டு இல்லை. ஆமாம், சரியான இது எரிச்சல், சாப்பிட முடியல, இறங்க மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
வேற அந்த இது சின்ன சின்ன இருக்குது, பேர் என்ன,
எது?
மிளகு மிளகு அரைச்சி ஊற்றிருக்காங்க.
மிளகு மிளகு ஆ
அதனால சரியான இதாக இருக்குது, காட்டமாக இருக்குது.
ஆ ஆ
பன்னெண்டு ரியாலுக்கு சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்கேன்.
ஆ ஆ ம்
ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம தேடி நூற்றி இருபது கிலோமீட்டர் தேடி வந்த அளவுக்கு இல்லை.
இல்லை.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து ஒரு ஆட்டம் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே. ஆ அதாவது இப்போ நம்ம சாப்பிட்டது வந்து நெய்ச்சோறு பீஃப் கறி.
ஆமாம், லேடிஸ்லாம் வராதீங்க. ஆமாம்,
ஆனால் கறிச்சோறு சாப்பிட்டா எனக்கு தோணுது கறியை காணோம்.
கறிச்சோறு இருந்துச்சு, அதில் கறியை காணோம், சோறு மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இது மீல்ஸு
ஓகே, மீல்ஸ் நம்ம ட்ரை பண்ணல, அதனால தெரியல.
ட்ரை பண்ணலை.
ஆனால் டைனிங் மட்டும்தான், டேக்அவே இல்லை.
ஆமாம், டைனிங் மட்டும்.
யாரும் டேக்அவேக்கு தேடி வராதீங்க.
ம் okay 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 bro, okay,
ஆமாம், சரி, okay, இன்ஷால்லா அடுத்த விளாக்ல சந்திப்போம். Until then, bye from Syed View.
<laughs> thank you thank you.